இந்த தேதிகளில் பிறந்தால் நீங்கள்தான் ராஜா. உங்க பிறந்த தேதி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எண் கணிதம் என்பது ஒரு பழங்கால நம்பிக்கையாகும். இது அவர்களின் பிறந்த தேதியின் அடிப்படையில் அவர்களின் குணாதிசயங்களையும் போக்குகளையும் கணிக்குமாம். ஒவ்வொருவர் பிறந்த தினத்தின் கூட்டுத்தொகையை கொண்டு அதற்கான எண்கள் கண்டறியப்படுகிறது. உதாரணமாக, ஒருவரின் பிறந்த நாள் இருபத்தைந்து என்று வைத்துக்கொள்வோம். அவரின் பிறந்த நாளின் கூட்டுத்தொகை ஏழு ஆகும். அந்தவகையில் எண் ஒரு கொண்ட ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் வலுவான தனித்துவ உணர்வு, தலைமைத்துவ திறன்கள், சாதனைக்கான ஆசையை கொண்டவர்களாக திகழ்வார்கள். இந்த நாட்களில் எந்த மாதத்தில் பிறந்திருந்தாலும் இவர்களின் குணம் இப்படிதான் இருக்கும் என ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். வணிக முயற்சிகளில் எப்போது வெற்றியாளராக இருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கும் முடிப்பதற்கும் ஏற்ற உறுதியான எண்ணத்தை கொண்டிருப்பார்கள். அதனால் இவர்களின் அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். பிரச்சனைகளை தீர்ப்பதில் திறமையானவர்களாக இருப்பார்கள். வணிகம், மேலாண்மை, அரசியல், சுயதொழில் உட்பட அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள். தங்கள் சுதந்திரத்தை மதிக்கும் அவர்கள் தங்களின் இலக்குகளை தொடர ஊக்குவிக்கும் துணையை தான் எப்போதும் தேர்ந்தெடுப்பார்கள். இவர்கள் உற்சாகமாக, திடமாக செயல்பட்டாலும் சில நேரங்களில் மேலாதிக்கமாகவும் சுயநலமாகவும் செயல்படுவார்கள். இதனால் அவர்களின் உறவுகளில் விரிசல் ஏற்படும். சவால்கள். இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு சாதனைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் அவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் உங்களது தனிப்பட்ட குறிக்கோள்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள மற்றவர்களின் தேவைகளுக்கும் இடையில் சமநிலையை ஏற்படுத்த வேண்டும்.